சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். மின்வெட்டு குறித்து வருத்தம் தெரிவித்த அமைச்சர். யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டிக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். வரவு செலவு திட்டம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் மீண்டும் வேலையில்லா பட்டதாரிகளால் போராட்டம் முன்னெடுப்பு. நாமலின் சட்டப்பட்டம் தொடர்பில் சிஐடி விசாரணை. நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து மின்சார விநியோகத்தை நிர்வகிக்க மேற்கொள்ளப்பட்ட நாளாந்த மின்வெட்டை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தீவு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின்பிறப்பாக்கிகள் மூன்று செயலிழந்தன. இதன் விளைவாக தேசிய மின்கட்டமைப்பு தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சார திறனை இழந்தது. இந்த நிலைமையை நிர்வகிக்க மின்வெட்டை அமுல்படுத்த எரிசக்தி அமைச்சு நடவடிக்கை எடுத்தது. இதன் காரணமாக இலங்கை மின்சார சபை பிப்ரவரி பத்து மற்றும் பதினோராம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் தலா ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டை அமுல்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தது. அதேபோல் நேற்று ஒரு மணி நேரமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை தற்போது நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின்பிறப்பாக்கியொன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் இதுவரை நீடித்து வந்த நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். எதிர்வரும் நாட்களில் நுரைச்சோலையில் உள்ள ஏனைய இரண்டு மின்பிறப்பாக்கிகளை படிப்படியாக தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபொரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கிடையில் ரத்மலானவில் சிறிமல் வத்த உயன மற்றும் தெஹிவளை பகுதிகளில் எண்பது மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள நிலங்கள் மற்றும் சொத்துக்களை எவ்வாறு கையகப்படுத்தினார்கள் என்பதை வெளியிட தவறியதற்காக சட்டமா அதிபர் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்துள்ளார். பணம் எவ்வாறு சம்பாதித்தது என்பதை வெளியிட தவறியதன் மூலம் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைக்கப்பட்டுள்ளதாக கூறி சட்டமா அதிபர் இந்த குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சமீபத்தில் கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ஷ கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு எதிர்வரும் பதினேழாம் திகதி முற்பகல் பத்து முப்பது மணிக்கு நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான விவாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஓராம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் திகதி முதலாவது மதிப்பீட்டுக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு பிப்ரவரி பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை ஏழு நாட்கள் இடம்பெறவுள்ளது. அத்துடன் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் குறித்த குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி முதல் மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை சனிக்கிழமை நாட்கள் உள்ளடங்கலாக பத்தொன்பது நாட்கள் இடம்பெறவுள்ளன. இதற்கான வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தி ஓராம் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் பத்து மணி வரையான நேரம் ஐந்து வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதுடன் முற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஆறு மணி வரையான காலப்பகுதியில் வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறும். வாக்கெடுப்பு நடத்தப்படும் தினங்களான பிப்ரவரி இருபத்தி ஐந்து மற்றும் மார்ச் இருபத்தோராம் திகதிகள் தவிர ஏனைய அனைத்து நாட்களிலும் பிற்பகல் ஆறு மணி முதல் பிற்பகல் ஆறு முப்பது மணி வரையான காலப்பகுதி சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான பிரேரணைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும். வேலை வாய்ப்பினை வழங்குமாறு கோரி வேலையில்லா பட்டதாரிகள் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பட்டதாரிகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு வேலை திட்டம் தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ எவ்வாறு சட்டப்படிப்பு பட்டம் பெற்றார் என்பது குறித்து விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டம் தொடர்பான தனது உயர்நிலை கல்வி தகமையை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டதாக கூறப்படும் பல முறைப்பாடுகளை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ஷ மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாடு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற நமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.